வணக்கம். இப்போ நான் பார்க்க வந்துக்கிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 2.5 ஏக்கர் விவசாய நிலங்க. இந்த பூமி எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா தாராபுரத்துலேருந்துங்க ஒரு 7.5 கிலோமீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலிங்க. காடு பார்த்தீங்கன்னா கிழமேக்கு நீலிங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் போர்வெல் வந்துருங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரீ சர்வீஸ் 5 ஹெச்பிங்க. அதில் பார்த்தீங்கன்னா இந்த 2.5 ஏக்கருக்கு பார்த்தீங்கன்னா வாரத்தில் 2 நாள் உள்ள கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. உங்களுக்கு பக்கத்தில் வீடுகளாக இருக்குதுங்க. தாராபுரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 7.5 கிலோமீட்டர் வரணுங்க. பொள்ளாச்சி டு கரூர் மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அந்த லாரி போயிட்டுருக்கு பாருங்க, அதுதான் வந்து மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா பள்ளத்து இட்டேரிங்க, அது வழியாக வந்துக்கலாங்க. அதுவாக பார்த்தீங்கன்னா ரெக்கார்டு தடம் இருக்குதுங்க, பஞ்சாயத்து இட்டேரிங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா 30 to 40 அடி அகலம் உள்ள தடங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 3 வழித்தடம் இருக்குதுங்க. உள்ளே பார்த்தீங்கன்னா அளவான சின்ன வீடுன்னு கட்டி வச்சுக்கிற அப்படிங்க. காடு கிழமைக்கு கிழமைக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கோழி பண்ணைக்கு வந்து செட் ஆகுங்க. மேலே பார்த்தீங்கன்னா சைட் பிரிச்சுக்கிறாங்க. அந்த சைட் ஒட்டி பார்த்தீங்கன்னா கிழவரமாக அமைஞ்சிருக்குங்க. இந்த ரெடிமேட் காம்பவுண்ட் போட்டிருக்கு பார்த்தீங்களா, அதான் சைட்டுங்க. அது பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா கிழவரமாக வந்து இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. சுற்றியும் வந்து விவசாயம் பண்ணிருக்க ஏரியாங்க. இந்த லேண்டுக்கு பாரு பக்கத்துலேயே தென்னந்தோப்புங்க. நல்லா தண்ணி இருக்குதுங்க இந்த பூமியிலைங்க. இதில் இருக்கிற போர்வெல் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தோப்புக்கு தான் பாஞ்சிட்டு இருக்குதுங்க, சும்மா இருக்கிறதுனாலைங்க. சுற்றியும் வந்து வீடுகளாக இருக்குதுங்க. மெயின் ரோடு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். கூட்டு கிணறு சர்வீஸுங்க, வாரத்தில் 2 நாள் கூட்டுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல்லுங்க, ஒரு சர்வீஸ் வந்துருங்க 5 ஹெச்பிங்க. காடு கிழமைக்கு நீளங்க. நம்ம வாங்கி கறிக்கோழி பண்ண போகிறதுக்கு அருமையான பூமிங்க இது. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுற அப்படியே பண்ணிக்கலாங்க. ஏன்னா ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா கிணறு கூட்டு கிணறு இருக்குதுங்க. அதுபோக பார்த்தீங்கன்னா ஒரு போர்வெல் இருக்குதுங்க. சர்வீஸ் வந்து 5 ஹெச்பி வந்துருங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்க தண்ணி பாயாதுங்க. உங்களுக்கு தாராபுரத்துலேருந்து வரவங்களுக்கு ரொம்ப பக்கம்னு வைங்களேன், ஒரு 7.5 கிலோமீட்டர் வருதுங்க. ஆல்ரெடி உள்ள ஒரு வீடும் இருக்குதுங்க. சுற்றி பென்சிங் பண்ணி வச்சுட்டாங்க. ஒரு செலவு இல்லை நம்மளுக்குங்க. நம்ம தென்னங்கன்று போடுற அப்படின்னா குழி எடுத்து தென்னங்கன்று மட்டும் போட்டால் போதுங்க. கிழமைக்கு கிழமைக்கிறனால வந்து கோழி பண்ணைக்கு செட் ஆகுங்க இந்த பூமிங்க. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் பங்க் பக்கங்க, உங்களுக்கு வில்லேஜுக்கு பக்கமாகவே வந்துருங்க. மெயின் ரோடு வந்து ரொம்ப பக்கங்க, ஒரு 300 மீட்டர் தான் வருங்க மெயின் ரோடுங்க. அந்த லாரி போது பார்த்தீங்களா, அதான் மெயின் ரோடுங்க. இங்கேருந்து மெயின் ரோடு ரொம்ப பக்கம்னு வைங்களேன். ஒரு பள்ளங்க, பள்ளம் தாண்டோன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காடு வந்துருங்க. உங்களுக்கு ஒரு வீடும் வந்துருங்க.
கிணறு சர்வீஸ் இருக்குல்லங்க.
இந்த போர்வெல் பார்த்தீங்கன்னா கமர்ஷியல் ஓடிட்டு இருக்குதுங்க. இது அந்த போர்வெல்லுங்க. ஒரு ஃப்ரீ சர்வீஸ் இருக்குதுங்க. ஒரு 5 ஹெச்பிங்க. சுற்றியுமே பென்சிங் வந்துருங்க. ஜலமூலையிலே வந்து கேட் வந்துருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா வந்து 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இங்கேருந்து மெயின் ரோடும் பார்க்குங்க. மேலாரம் வந்து சைட் போட்டுருக்குறாங்க. இந்த பூமிக்கு பார்த்தீங்கன்னா 3 வழி இருக்குதுங்க உள்ளே வர்றதுக்குங்க. பக்கத்தில் வீடுகளாக வந்துருங்க. மொத்த ஏரியா வந்து 2.5 ஏக்கராங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கரா 40 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்குற அப்படின்னு தான் என்னோடய நம்பர் கால் பண்ணிவிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.